இங்கே கேடுகட்ட கேவலமான வேலையை செஞ்சு பாண்டியன் குடும்பத்தையே கண்ணீரில் மூழ்க வச்ச இந்த சுகன்யா போலீஸ் ஸ்டேஷனில் கரெக்டாக சாட்சி சொல்லி ஆதரவாக பாண்டியன் குடும்பத்துக்கு கடைசி வரைக்கும் இருந்தால் பார்க்கவே நல்லா இருக்கும் அப்படின்னு நீங்கள் நினச்சிங்கன்னா நம்ம சேனலுக்கு ஒரு லைக்கை போட்டு சப்ஸ்கிரைப் பண்ணிருங்க. பூ ஒன்று புயலானது அப்படின்னு கேள்விப்பட்டிருப்போம். அது மாதிரி தாங்க இங்கே பழனி வந்து பூ மாதிரி அமைதியாக இருந்தாங்க. இப்போ புயலாக மாறிட்டாருங்க. அங்கே பார்த்தா சுகன்யா யோ என்னையா அப்படி இப்படின்னு காய்ச்சி முச்சுன்னு கத்துறாங்களா. ஏ எந்த மாதிரி பேசுகிறவெல்லாம் என்கிட்ட வச்சுக்காதடி, அடங்கி உடங்கி இருக்கிறதா இரு, என்னடி நினச்சிட்டு இருக்கேன்னு சும்மா விட்டு விளாசுறாரு. அந்த மரியாதையோட அப்படியே காப்பாத்திக்கோ அப்படின்னு சொல்லிட்டு ஒரு எக்கு எக்கு அப்படி தள்ளி விட்டு வந்து படுக்கிறாரு பாருங்க. பழனி உங்ககிட்ட இவ்வளோ வீரம் இருந்துச்சாயா அப்படின்னு தாங்க தோணுது. எல்லாருக்குமே மனசுக்குள்ள இருக்குங்க ஈரங்கிறது, பாசமும் இருக்கும், கோபமும் இருக்கும், எல்லா வகையான உணர்வுகளும் மனுஷங்களை அடங்கி தான் கிடக்கும். ஆனால் அவங்க அவங்களுக்கு சூழ்நிலை வரும்போது தாங்க வெளியில காட்டுவாங்க. இப்போ பழனியை பார்த்தீங்களா, காமெடி பீஸு சிரிப்பாக இருக்கிறேன் அப்படின்னு தான் நினச்சோம். இன்னைக்கு சீறி பாஞ்சிட்டார்ல, சுகன்யாவே அடங்கி போயுது, வேற வழி இல்லைன்னுட்டு அடுத்து கூப்பிட்டு வச்சு பேசுறாரு பழனிக்கிட்ட. பாண்டியன் ஏன்டா நீ சொல்லாம இருந்த அப்படி இப்படின்னு சொல்றாங்க. அவ அதுக்கு பழனி என்ன பண்றாங்க, அவ வேணவே வேணாம் மச்சான், எனக்கு அவ எனக்கு பிடிக்கவே இல்லை மச்சான், நான் இப்படியே உங்க கூட இருக்கிறேன் அப்படிங்கிறாங்க. டே நீ வேற சும்மா இருடா அப்படின்னு சொல்லிட்டு அங்கிட்டு சுகன்யா போயிட்டு இருக்கு. இங்க வா அப்படின்னு சொல்லி கூப்பிடுறாங்க. கொஞ்சம் கூட குற்ற உணர்வு இல்லைங்க அந்த சுகன்யா பிள்ளைக்கு. கொஞ்சமாவது ஐயோ தெரியாம பண்ணிட்டேன் அப்படிங்கிறதே இல்லை. ஏன்னா என்ன சொல்லுதுன்னா ரெண்டு குடும்பம் ஒன்று சேரணுன்ட்டு. ஒன்று சேரணுமா, அது நீ முன்னாடி பண்ணியிருக்கலாம், ஆனால் கல்யாணம் பேசி முடிச்சாச்சுல, அப்போவாது நீ வந்து எங்ககிட்ட சொல்லியிருக்கலாம், அவளை கூட்டிகிட்டு போயிருக்க கூடாது அப்படி இப்படிங்கிறாங்க. அதுக்குன்னு இந்த ஃபோட்டோவை மாஃபிங் பண்ணிட்டான் இல்லையா, அதை ஒரு காரணமாக சொல்லுது. அண்ணே அப்படிலாம் இல்லைண்ணே அப்படிங்குது. இங்கே பாருப்பா, நீ எது வேணாலும் முன்னாடி பண்ணியிருக்கோ பண்ணிக்க விட்டுரு, ஆனால் உன்னால என் பொண்ணு வாழ்க்கை போச்சு. ஆமாங்க, இந்த சோனியா மேலே தானங்க வாழ்க்கை போணுச்சு. அதனால இப்போ என்ன பண்ணுறாரு, நீ நல்லபடியாக வாழை சுருட்டிக்கிட்டு இருந்தீன்னா இந்த வீட்டில் தாராளமாக இரு, உன்னை நான் எதுவும் பண்ணலை, நான் உன்னை மன்னிக்கிறேன்ப்பா அப்படிங்கிறாரு. ஆனால் உண்மையிலே நான் நான் இது நாள் வரைக்கும் பாண்டியனை கழுவி கழுவி தாங்க ஊற்றிருக்கோம் ஓரளவுக்கு தாங்க. ஏன் இப்படி கடு கடுக்கடுன்னு விழுகிறாரு, ஒரு நல்ல மனுஷத்தன்மை இல்லையா அப்படின்லாம் நினச்சிருக்கோங்க. ஆனால் இப்போ தாங்க புரியுது அவர் எவ்வளோ நல்ல மனுஷனாக இருக்காரு, எவ்வளோ பெரிய தப்பு பண்ணியிருக்கா. அவ்வளோதான், நம்மளா இருந்தால் பம்பை அறுத்துட்டு வெளியில் விட்டுருப்போம். ஆனால் பார்த்தீங்கன்னா சோனியாவை நீ இப்போ பொறுத்து போய்க்கோ, இனிமேல் திருந்திக்கோ அப்படின்னு மன்னிச்சு விட்றாருன்னா எவ்வளோ பெரிய கோல்டன் மனசுங்க பாண்டியனுக்கு, வேற லெவல் பாண்டியா அப்படின்னு தாங்க நான் சொல்லுவேன். இன்னும் எபிசோடில் அவர் ரொம்ப தங்கமானவர் தான் சொல்லணுங்க. பார்த்தீங்கன்னா அந்த அப்புறம் அதுக்கப்புறம் அட்வைஸ் பண்ணி விட்டுறாங்க. அதுக்கப்புறம் இங்கே இங்கே பாருப்பா சுகன்யா, நான் ஒன்று இப்போ சொல்கிறேன் தெளிவாக கேட்டுக்கோ, இப்போவே நாங்கள் போலீஸ் ஸ்டேஷன் போக போகிறோம், கம்ப்ளைண்ட் கொடுக்க போகிறோம் அப்படிங்கிற. ஆ கண்ணு அப்படியே முட்டை கண்ணை வச்சுக்கிட்டு அப்படியே விரியுது சோனியாவுக்கு. என்னன்னே சொல்கிறீங்க? ஆமாப்பா, எப்படிப்பா விட முடியும்? இல்லைண்ணே அப்படிங்கல. இங்கே பாரு, இனிமேல் நொல்லனே இல்லைன்னு சொல்லிக்கிட்டு வேலையை பார்க்காத அப்படின்னு சொல்லிட்டு பழனி கத்துறாரு. அந்த வீட்டுக்கு இந்த வீட்டுக்கும் பாலம் போட்டது போதும், அடங்கி உடங்கி மாமா சொல்கிறத கேளு அப்படிங்கிறாங்க. சொல்லுங்கண்ணே அப்படிங்கிறாங்களா. இங்கே பாருப்பா, அவங்க கண்டிப்பாக சாட்சி ஆதாரம் கேட்கணும்னு அவசியம் இல்லை தான். ஏன்னா அன்னைக்கு நடந்தது எல்லாருக்குமே தெரியும். இப்போவும் அவன் வந்து நான் கடத்தலை அப்படின்னு அவன் சொல்ல போகிறதில்ல. உண்மையிலே அவன் தான் கடத்திருக்கான். ஆனால் அவன் எப்படி வேணாலும் பேச்சை மாற்றுவான். அப்படி இருக்கையில அவர் தான் என் பிள்ளைய வர சொல்லி கூட்டிகிட்டு போனாரு அப்படின்னு உன் ஃபோனில் வந்ததில் முதற்கண்டு எல்லாத்தையும் நீ சொல்லணும், சொல்லுவியா சொல்ல மாட்டியா அப்படிங்கிற பார்க்குறாங்க.
என்னடி என்ன இந்த வீட்டில் வாழணுமா வேணாமா அப்படிங்கிறாங்க. ஆனால் கோமதி கூட அவ மூஞ்சில நான் முழிக்க மாட்டேன், சோனியா வீட்டை விட்டு விரட்டுங்கன்னு கத்துறாங்க. ஆனால் போனா போயிட்டு போகுது அப்படிங்கிறாரு பாண்டியன். ஆமாங்க, அவரோட இன்னொரு அக்மார்க்கு முத்திரை குத்துன நல்ல மனசுங்கிறது என்ன தெரியுமா? என் பிள்ளைங்களுக்கு என்ன சொத்து பிரிப்பனோ அதே மாதிரி சமமாக உன் புருஷனுக்கும் பழனிக்கும் நான் பிரிப்பேன். அப்போ தாங்க தெரிஞ்சிச்சு அவரோட நல்ல மனசு. அப்போ மூத்த புள்ளையா நினைக்கிறேன்னு சொன்னது உண்மைதாங்க. அப்படியே அசந்து போகிற அளவுக்கு பாண்டியன் இந்த வசனம் இன்னைக்கு சொன்னது எனக்கு ரொம்ப வேற லெவல் பாண்டியா அப்படின்னு தாங்க கை தட்டினேன். அடுத்து சோனியா பார்க்குறாங்க. சரிங்கண்ணே நான் எல்லாத்தையுமே சொல்லிடுறேனே, நான் அப்படியே நடந்ததை சொல்லிடுறேன் அப்படிங்கிறாங்க. ஐயோ இவங்ககிட்ட சொன்னால் இவங்ககிட்ட என்ன இதில் என்ன ஏதோ ஒரு ஒரு ஆப்பிளில் பாதி நாலு பங்காக கிடைச்ச மாதிரி கிடைக்கும், அங்கே போனால் நாலு ஆப்பிளில் ஒரு ஆப்பிள் கிடைச்ச மாதிரி கிடைக்குமே, இப்போ என்ன பண்ணலாம், ம் அவங்க பக்கம் இருப்போமா இவங்க பக்கம் இருப்போமா, சரி நம்ம அங்கிட்டு போய் பேசி பார்ப்போம் அப்படின்ட்டு சுகன்யா என்ன பண்ணுறாங்க, சரிங்க அண்ணே நான் வேலை இருக்குது போட்டா அப்படின்ட்டு போயிடுறாங்க. அம்மா மச்சான் இவளுக்கெல்லாம் நம்ம மதிக்காதீங்க மச்சான், இவ நல்லவளே இல்லை, மனசு மாறிடுவா, நன்றி கெட்டவ, இவ பச்சோந்தி அப்படி இப்படின்னு சொல்ல, டேய் விடுடா எல்லாருக்குமே ஒரு நல்ல மனசு இருக்குண்டா, அவ மனசு மாற மாட்டாடா அப்படிங்கிறாங்க. அடுத்து பார்த்தீங்கன்னா இவங்க கம்ப்ளைண்ட் கொடுக்குறதுக்கு போயிடுறாங்க. அவங்க போனதுக்கப்புறம் சோனியா மெல்ல போகுது, அத்தை அப்படின்னு சொல்லிட்டு அங்கே பார்த்தீங்கன்னா எல்லாரும் இருக்கிறாங்க, சாப்பிட போகிறாங்க. வாம்மா வா அப்படின்னு சொல்லிட்டு இப்போ தான் நாங்கள் நிம்மதியாக சாப்பிட போகிறோம், என்ன நடக்குது இங்கே அப்படிங்கிறாங்க. நடக்கிறது என்னத்த நடக்குது, என்னையத்தே எல்லாம் போட்டு திட்டினாங்க, பின்ன உன்னை திட்டாமல் கொஞ்சுவாங்களா, எவ்வளோ பண்ணியிருக்கிற அப்படின்ட்டு ராஜி அம்மாவும் சித்தியும் திட்டுறாங்க. அக்கா என்னக்கா நீயும் திட்டுற, ரெண்டு குடும்பம் ஒன்று சேர்ந்துதாக்கா நான் இப்படி பண்ணினேன் அப்படி இப்படிங்கிறாங்க. அதுக்கப்புறம் தனியாக கூட்டிகிட்டு போயிடுறாங்களா, இவங்க அங்கிட்டு இங்கிட்டு போயிட்டு இருக்கிறாங்க. அதுக்கப்புறம் சோனியா என்ன பண்ணுது, அவங்க குமார்கிட்டையும் அவங்க அப்பன்ட்டையும் கூட்டிகிட்டு போய் இங்கே பாருங்க மாமா கம்ப்ளைண்ட் கொடுக்க போகிறாங்களா மாமா அப்படிங்கிறாங்க. ஆ கொடுக்கட்டும், என்ன பண்ணுவேன்னு பார்த்துக்குருவோம், இதுக்கெல்லாம் நீ பயப்படாத அப்படிங்கிறாங்க. சரி மாமா நான் உங்களுக்காக எவ்வளோ வேலை பண்ணியிருக்கேன், எனக்கு ஏதாவது தரமாட்டீங்களா, ஆ உங்கள் உங்கள் தம்பிக்கு எதுவுமே கொடுக்க மாட்டீங்களா அப்படிங்கல. அவன் எங்கே எங்கள் பக்கம் இருக்கிறேன், அவனுக்கு எப்படி கொடுக்க முடியும், அதெல்லாம் எங்கள் அண்ணன் கொடுக்க மாட்டார், முதல்ல எனக்கே கொடுப்பாரா என்னன்னு தெரியல, நீ வேற ஏமா நீ அப்படிங்கிறாங்க. என்ன மாமா நீங்கள் தான் சொன்னீங்க இந்த மாதிரி அந்த வீட்டுக்கு இந்த வீட்டுக்கும் நீ பாலமாக இருந்தீன்னா உனக்கு சொத்துல பாதி கூட தருவேன் அப்படின்னீங்க, சொத்துல பாதியா, உன் நான் நல்லா வந்துடும், அவன் எனக்கே என்ன தருவேன்னு தெரியல, அதெல்லாம் ஒன்றுமில்ல போப்பா அப்படிங்கிறாங்க. என்ன மாமா அப்படிங்கல. சரி உனக்காக ஒரு ஐயாயிரம் காசு வேணா தர்றேன் இவ்வளோதான் அப்படின்னு சொல்லிட்டு ஐயாயிரத்தை கொடுக்குறாரு. அப்போ இவ்வளோதானா, வேற எதுவுமே இல்லையா? ஆமாம் அப்புறம் என்ன நினச்சிட்டு இருக்க அப்படின்னு சொன்னச்சே, ஐயாயிரமா, அங்கேயாவது ஆப்பிளில் நாலு பகுதி கிடைக்கும்னு நினச்சேன், இங்கே நாலு பகுதியில் அதுலேருந்து நாலு பகுதி கூட கிடைக்காது போல இருக்கே, கண்டிப்பாக இவங்க தரமாட்டாங்க, இவங்களே கொடுத்தாலும் என் புருஷனும் வாங்க மாட்டேன், ஆனால் அண்ணன் கொடுக்குறத வாங்கிக்குவார், அப்போ நம்ம அவங்க பக்கமே நிற்கிறது தான் கரெக்டு, நமக்கு எங்கிட்டு லாபம் வருதோ அங்கிட்டு தான் நிற்கணும் அப்படின்னு சொல்லிட்டு கிளம்புறாங்க. இந்த பணத்தை இவர்கிட்ட கொடுத்துட்டு போவோமா? ஆ வேணாம் வேணாம், இவங்களுக்கு வேலை பார்த்து கொடுத்துருக்கோம்ல, பாவம் அரசி கல்யாணத்தையே நின்று போச்சு, இவங்களுக்கு இந்த ஐயாயிரம் என்ன இன்னும் ஒரு ஐம்பதாயிரம் கேட்போம் அப்படின்ட்டு, மாமா இன்னொரு நாற்பத்தஞ்சாயிரம் பணம் தாங்க மாமா. என்ன நாற்பத்தஞ்சாயிரம், இல்லை மொத்தமாக ஐம்பதாயிரமா இருக்கட்டும்னு தான் அப்படிங்கிறாங்களா. பார்க்குறாங்க. ம் நல்ல கணக்கு வழக்கெல்லாம் பார்க்குற நீ அப்படின்னு சொல்லிட்டு என்ன பண்ணுறாரு, நாற்பத்தி ரெண்டாயிரத்தை கொடுக்குறாரு.
என்னமாம்மா நாற்பத்தி ரெண்டாயிரம் இருக்குது, ஆ போன வாரம் வந்துட்டு மூவாயிரம் வாங்கிட்டு போனில, அதில் கழிஞ்சு போச்சு ஐம்பதாயிரம் அப்படிங்கிறாங்களா. மாமா அந்த மூவாயிரத்தெல்லாம் கணக்கு பார்க்குறீங்களா, பே பே நிற்காம போ அப்படிங்கிறாரு. அதுக்கப்புறம் வராங்க, இருங்கடி இருங்க உங்களை நல்லா நான் போட்டு கொடுக்குறேன் அப்படின்னு சொல்லிட்டு அங்கேருந்து டேரெக்டாகவே போலீஸ் ஸ்டேஷனுக்கு போயிடுறாங்க. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், பார்க்கலாம், இப்படி தான் போகலாம். இந்த பதிவு உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா உங்கள் பொண்ணான கையில் ஒரு லைக்கை போட்டு சப்ஸ்கிரைப் பண்ணிருங்க. Thank you friends.